வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. மீதமான ஒயரில் கூட பாருங்கள். அதாவது ஒரு ரெண்டரை கட்டு கூட எல்லாம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் ஆகிடுதுல்ல, அது மாதிரி இருக்கிறதுல ப்ளூ ஒயர் கொஞ்சம், அந்த ப்ரௌன் கலர் ஒயர் வந்து முக்கால் ரோல் மிச்சம், ப்ளூ ஒயரில் ஒரு கால் கால் ரோல் இருக்கும், அது மிச்சம். இதெல்லாம் சேர் வச்சுட்டு ஏழு அடியில் வழக்கம் போல் ஏழு அடி இருபத்தி நாலு பீஸு, ஒம்பது பேஸ் வந்து ஒன்பது போட்டுக்கிட்டு ப்ளூ கலரை ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம். மெரூன் கலரு இருபத்தி நாலு பீஸ் வெட்டிக்கிட்டோம். அடி போட்டது ப்ளூ. மேலே வந்து ரன்னிங் ஒயர் வந்து நார்மல் முடிச்சிலேயே ஏணிப்படி முடிச்சு போடல, ஒயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு முக்கால் ரோல் ஆகிடுச்சு இதுக்கு. அந்த மாதிரி கொ போட்டு இருபத்தி ரெண்டு லைன் கொண்டு வந்துட்டு ஒன்று மடக்கி ஆயிடுச்சு. இதுக்கு கைப்பிடி வந்து முறுக்கு கைப்பிடி நாலரை அடியில் மூணு ஒயர் உள்ளே வச்சுட்டு ரன்னிங் ஒயர் வச்சு போட்டாச்சு. கூட நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கூட நம்ம போடும்போது அதுவும் பைசா கொடுத்து தான் வாங்குகிறோம். இப்போ அதை வந்து ஒரு காம்பினேஷனாக போட்டு ஒரு கூடையை உருவாக்கிட்டு அதை ஒரு சேல்ஸ் பண்ணுறது தான். கூட நல்லா ஒயிட் காம்பினேஷனாக கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ப்ரௌன் கலர் ச நடுப்புற கொடுத்ததுனால அது கொஞ்சம் லுக்காக இருக்குது. ஒய் ப்ளூ நடுப்புற கொடுத்தா கொஞ்சம் எடுத்து கொடுக்காது. கலர் கொஞ்சம் சேர்க்கறது தான் இதில் கொஞ்சம் இது. கைப்பிடி கொஞ்சம் டார்க் கலராக இருக்கட்டுமேனு அந்த மாதிரி போட்டாச்சு. துணி தைச்சிக்கிட்டு இருந்தாலும் டைலர் இந்த கூட வேலையும் சைடில் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நன்றி நண்பர்களே, thank you.